Vidyasree Subramaniam, Thought for the Day. 1892ல் Stanford யூனிவர்சிட்டியில் நடந்த கதை. ரெண்டு பசங்க வந்து அங்கே படிச்சுட்ருக்காங்க. அவங்க ரொம்ப ஏழ்மை குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்களால ஃபீஸ் கட்டவே முடியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வருது. ஓகே, நம்ம ஒரு மியூசிக் கான்சர்ட் நடத்தலாம், அதில் வர லாபத்தை வச்சு நம்ம ஃபீஸ் கட்டிக்கலாம்னு பிளான் பண்ணுறாங்க. அந்த மியூசிக் கான்சர்ட் நடத்துறதுக்கு அவங்களுக்கு வந்து பியானோ வாசிக்கிற ஒருத்தர் வந்து தேவைப்படுது. ஸோ ஒரு நல்ல பியானோ வாசிக்கிற ஒருத்தர் வந்து மீட் பண்ணுறாங்க. அவர் பேர் வந்து பேடர்விஸ்கி. அவரை மீட் பண்ணிவிட்டு அவர் சொல்கிறாங்க, அவரோட மேனேஜர் பார்க்குறாங்க. அவர் சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு கான்சர்ட் நடத்தணும், அவரோட ப்ரோக்ராம் எங்களுக்கு வேணும்னு கேட்டப்போ அவங்க வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு $2000 ஃபிக்ஸ் பண்ணுறாங்க ஃபீஸாக. சரின்னு இவங்க ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க போய் இந்த பசங்க ரொம்ப பாடுபடுறாங்க. இந்த கான்சர்ட்டை வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணணும், பயங்கரமாக சக்ஸஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக உருண்டு பிறண்டு பயங்கரமாக விளம்பரம் பண்ணுறாங்க. அந்த நாள் வந்துடுது. அந்த நாள் அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெறும் $1600 மட்டும்தான் கலெக்ட் ஆகுது. ஆக்சுவலி இவங்க ஃபீஸுன்னு சொன்ன அமௌண்ட்டே வந்து $2000. ஆனால் இவங்களுக்கு கிடைச்சதே 1600. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்க நேராக போய் பேடர்விஸ்கியே பார்க்குறாங்க. பேடர்விஸ்கி பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்கிறாங்க, எங்களுக்கு நாங்கள் எவ்வளவோ பிளான் பண்ணோம், ஆனால் எங்களுக்கு வந்து பணம் கிடைக்கல, $1600 கிடச்சிருக்கு. மீதி வந்து நாங்கள் $400 செக்காக கொடுத்துட்றோம், நீங்கள் அதை வச்சுக்கங்க, சீக்கிரமாக அந்த செக் வந்து நீங்கள் போட்டு எடுக்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணிடுறோம், ரொம்ப சாரி, ஆனால் அந்த ப்ரோக்ராம் மட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு உள்ளே இருந்த பேடர்விஸ்கி வந்து வெளில வந்து ரொம்ப கோபம், அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டு அந்த செக்கையும் கிழிச்சு போடுறாரு. இந்த பசங்களுக்கு வந்து பயங்கர ஷாக் ஆயிடுது. என்னடா பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டாரு, செக்கையும் கிழிச்சிட்டாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொல்கிறாரா, இங்கே பாருங்கப்பா, நீங்கள் பண்ணுறது ரொம்ப அநியாயம். நீங்கள் வந்து எனக்கு $1600 கொடுத்து மீதி 400 ரூபாய்க்கு செக்கு கொடுத்துருக்கீங்க, இது எப்படி நியாயமாக இருக்கும்? உங்களுக்கு செலவே அதுக்கு மேலே ஆயிருக்கும், நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க, நீங்களே ஃபீஸ் கட்டுறதுக்கு தானே கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அவர் திருப்பி கொடுத்துட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் செலவு போக உங்களுக்கு என்ன கிடைச்சதோ அதில் இருந்த மீதி ஏதாவது வந்தால் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ப்ரோக்ராம் நடந்து முடிஞ்சிருது. இந்த பசங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இவ்வளோ பெரிய ஆள் இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி விட்டு கொடுக்குறாரு, நாங்கள் ஏதோ தெரியாத பசங்க ஒரு ப்ரோக்ராம் கோசம் தான் பார்த்தோம், இவர் இவ்வளோ விஷயத்தை விட்டு கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அது அந்த எண்ணத்துலேயே அவங்க போயிடுறாங்க. இந்த பேடர்விஸ்கி வந்து என்னாச்சுன்னா, ஒரு காலகட்டத்தில் வந்து போலண்டோட பிரைம் மினிஸ்டர் ஆயிடுறாரு. போலண்டோட பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து அவங்க ஊரில் வந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் வந்து சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி நம்ம யூஎஸ்ஸை வந்து அப்ரோச் பண்ணலான்னு சொல்லிட்டு யூஎஸ் அப்ரோச் பண்ணி, எங்கள் நாட்டில் வந்து எல்லாருமே சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, ஏதாவது உதவி பண்ணால் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. அப்போ அங்கே வந்து அவங்க ஒருத்தர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஹூவர்னு சொல்லிட்டு ஹூவர் ஹெர்பர்ட்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார், நீங்கள் அவங்கள போய் மீட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இவர் வந்து ஹூவர் ஹெர்பர்ட்டர் மீட் பண்ணுறாரு. அவர் வந்து இவங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடு எல்லாமே சப்ளை பண்ணி மக்கள் எல்லாமே திருப்தி ஆயிடுறாங்க. இந்த ஹூவர் வந்து ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து யூஎஸோட பிரசிடென்ட் ஆயிடுறாரு. சரி, இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஹூவரை வந்து போய் மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, ஹூவரை மீட் பண்ணலான்னு போய் மீட் பண்ணும்போது ஹூவருக்கு வந்து ரொம்ப thank பண்ணுற, ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்களால் என்னோட மக்கள் வந்து சாப்பாடு இல்லாமல் இருந்தாங்க, சாப்பாடு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அந்த ஹூவர் சொன்னாராம்மா, நீங்கள் வந்து என்னைய thank பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து நான் தான் உங்களுக்கு thank பண்ணணும். அந்த காலத்தில் நான் வந்து ஃபீஸ் இல்லாமல் உங்ககிட்ட வந்து நின்னோம் இல்லையா 2 பசங்களில், அதில் ஒரு பையன் நான் தான், நீங்கள் எனக்கு உதவி பண்ண அப்போ எனக்கு உதவி பண்ணீங்க, இப்போ நான் வந்து திருப்பி பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னோடனே இவர் வந்து ஷாக் ஆயிட்டாராம். நம்ம அப்போ வந்து எதேர்ச்சியாக பண்ண விஷயங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்துக்கு திருப்பி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷாக் ஆயிட்டார். என்ன இந்த கதையில் என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப சில சமயம் ரொம்ப ஹார்டாக இருக்கும், ரொம்ப வந்து கடினமாக மற்றவங்கள இது பண்ணும், அவங்க நமக்கு சொன்ன வார்த்தையை காப்பாற்றல கொடுக்கணும்னு அவர் வந்து அப்படி திங்க் பண்ணாமல் பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து இவர் மேனேஜ் பண்ணார் இல்லையா, அது பட் திருப்பி அவருக்கு எவ்வளோ பெரிய விஷயமா வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுற பல விஷயங்கள் நம்ம பல ரூபத்தில் திருப்பி வரும். வரும்னு சொல்லிட்டு செய்ய வேண்டாம், ஆனால் கண்டிப்பாக வராமல் போகாது. ஸோ நீங்கள் என்ன உலகத்துக்கு கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி வரும் அப்படிங்கிறதா இந்த ஸ்டோரியோட விஷயம். ஓகே.